சுமதி பொண்ணு அழகாக பேசினார், அவள் பேச்சு கேட்டினா மதிமயங்கி போனேனே. பவுசோடு தேர் தெரிந்து படம் பார்க்க போனேனே, பவுசோடு தேர் தெரிந்து படம் பார்க்க போனேனே, படம் பார்க்க போனேனே. வயது வந்த ஆண்மகனை தானே தானே நான் பதினாறு வயது தொடங்குதை. ஏமா
வாழ்க வளமுடன்.
என்ன?
எனக்கு முன்பாக வரக்கூடிய காவலன், காவலன் எதற்கு கால தாமதம்?
அட போமா, அப்புறம் அந்த கதை ஏன் கேட்கறேன்?
ஏண்டா பள்ளிக்கூடமா?
பள்ளிக்கூடம் போய் வரேன். ஆ ஆமாம்மா, சத்தியமா என் ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு வச்சுக்கிறேன், வேற யாரும் படிச்சது கிடையாது.
உண்மையிலேவா? சத்தியமா வாடா பள்ளிக்கூடமா போயிட்டு வரேன். பெரிய படிப்பா? என்னடா படிப்பு படிச்சிருக்க?
பெரிய படிப்புமா, என் ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு.
பெரிய படிப்பாடா? பிகாம்.
ஏண்டா ஒரு பிகாம் டீச்சருக்கு முடிச்சிருப்பியா?
ஓ
எம்காம் பிகாம் ஆ பிஎட்
டீச்சர் வேலையா? அட அதுக்கும் மேலங்க இன்ஜினியரிங்க, இந்த கம்பி முறுக்குற வேலை.
பி இன்ஜினியரிங்க. ஆ ஏண்டா பின்ற இங்க கம்பி கட்டுற வேலைன்ற லோல் பண்ணணுமா நாலு வருஷத்துக்கு.
நான் இன்ஜினியரிங் தானே சொன்னா? அதுக்கும் மேல, அதுக்கும் மேல மேல
அதுக்கு மேல வேற என்ன அப்புறம்? ஏண்டா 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 ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ்
மேல சொல்லு. ஓ ஆ ஐயோ அந்த வேலை இல்ல, அது என் கால் தூசி வருமா? அது
கலெக்டரே கால் தூசுக்கன்ட்ட.
அதெல்லாம் வேணாங்க எனக்கு.
ஒருவேளை சிஎம்ஓ
அதுக்கும் மேல அந்த பதவியே தேவை. அதுக்கும் மேல
வேற என்ன தெரியல எனக்கு. அதுக்கு மேல படிப்பேன்.
என் ஊர்ல
உலகத்திலே இதை விட பெரிய படிப்புன்னா எனக்கு தெரியல.
அதோட எங்க ஊர்ல பெரிய படிப்பு என்ன படிப்பு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சதுதான்.
பால்வாடி.
உலகத்திலேயே பால்வாடி படிக்கிறது பெரிய படிப்பு.
ரொம்ப பெரிய படிப்புடா இது.
நல்லா அடிக்கூடாது.
யாரும் இதே கிடையாது.
என் ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு.
பெரிய படிப்பு படிச்சிருக்க.
பாடசாலை போயிட்டு வரேன், அங்க ஒரு டீச்சர் உட்காந்து இருந்தாங்க.
ஆமாண்டா. டீச்சரா அழகா இருப்பாங்கல்ல?
ஆமா, ஐயோ உன்ன மாதிரியே இருப்பாங்க.
என்ன மாதிரி இருப்பாங்களா?
ஆமா, அவங்க ஒரு பேருக்கு வாங்க கேள்வி கேட்டாங்கம்மா.
நான் அழகு தானே நானு. கேள்வி கேட்டாங்களா?
கேள்வி கேட்டாங்க, என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி கேட்டாங்க?
டேய் தம்பி, பூனை எதை குறிக்கும் அப்படின்னு எனக்கு கேட்டாங்க.
அடடே, அப்படி கேட்டாங்க.
டக்குன்னு போய் சொல்லிட்டேன் போய்.
டக்குனடா, சீக்கிரமா கேட்டுட்டேன்.
ஆ ஏன் சொல்லட்டுமா? இப்ப நீ வந்து டீச்சர், நான் தான் மாணவன்.
சொல்லிட்டியாடா? நான் தான் டீச்சரு, நீ தான் மாணவன்.
இப்ப நீ எனக்கு கேள்வி கேளு
தினேஷ்
அப்படியாகட்டும்.
கேளு.
டே தம்பி, பூனை எது குடிக்கும்?
ஏய் டீச்சர் பாலை குடிக்கும்.
என்ன வார்த்தை உரைக்கிற?
என்ன என்ன தப்பா சொல்லிட்டா?
டேய், அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா,
என்ன தப்பா சொல்லிட்டா? என்ன நான் என்ன தப்பா சொல்ல? டீச்சர் என்ன கேட்டாங்க?
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
டீச்சர் என்ன கேட்டாங்க?
டீச்சர் என்ன கேட்டாங்க? தம்பி, பூனை எது குடிக்கும்?
டீச்சர் பாலை குடிக்கும்.
அட பாவி, கிண்ணத்தில் உள்ள பாலை குடிக்கும்டா.
ஐயோ
விளக்கமா சொல்ல, விளக்கமா ஷார்ட் கட் போக கூடாது.
எப்பவுமே ஷார்ட் கட்டு ஒன்னே ஒன்னா வந்து நேரா தூக்கி அஞ்சாவது போட்டாங்க.
அப்படியாடா?
ஒரே நாள் நான் தான் கேட்ட பையன் சொல்லிட்டேன், அஞ்சாவது போட்டாங்க.
ஒரே நாள்ல அடடே போட்டாங்க.
அங்க ஒரு சார் உக்காந்து இருந்தாரு.
சாரி, அப்படியாகட்டும்.
உக்காந்து நான் பார்த்து வர்றேன். ஏன்னா வணங்கடா, எப்படி இருக்கா?
வாடா. வணக்கம்மா. நலம் நலமறியாவல்.
எப்படி வீட்டுல நான் போய் பிள்ளை சௌக்கியமா?
வீட்டுல நம்ம பொண்டாட்டி புள்ளைங்க சௌக்கியமா?
நம்ம பொண்டாடி பிள்ளை
இது என்ன கூட்டு போயிரா இல்ல நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சு போட்டு விட்டு வந்துக்கிறோமா?
நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காது.
ஆ நம்ம பெட்டி, நம்ம மிருதங்க, நம்ம கம்பெனி, நம்ம மைக்கு, நம்ம வண்டி, நம்ம பெரியம்மா, நம்ம சினாமா, நம்ம பொண்டாட்டி.
இந்த பெட்டி யார்? மிருதங்க யார்? கம்பெனி யார்? மைக் யார்? வேலை யார்? நம்ம பெரியம்மா யார்? நம்ம சின்னம்மா யார்? நம்ம பொண்டாட்டி யார்?
என்ன
சுத்தி வலிச்சு கெட்டவா நான் என்ன எட்டி மோக நகர பத்தியா
அதெல்லாம் ஒரு இப்ப நீ வந்து வாதே ஒரு பேச்சுக்கு நீ வாதே, இப்ப நீ என்ன கேள்வி கேட்கணும்.
நானா என்ன சொல்றா? ஆ என்னன்னு கேட்கணும்?
கேக்குறியா? நீ வாதே, நீ என்ன கேள்வி கேட்கணும்.
என்ன கேள்வி வேணாம்?
என்ன கேள்வி தெரியுமா?
அதுரா ஏய் உட்கார கே. ஏய் தம்பி டேய்
ஏய் சைலன்ஸ்.
கேமையான்னு கத்திக்கிறேன் நான் விசில் அடிக்கிறான்.
இப்ப நீ வாதே என்ன கேள்வி கேட்கற.
சரி, என்ன கேள்வி
என்ன கேள்வி தெரியுமா? ஏய் தம்பி, அணில் எதை குறிக்கும்?
அப்படின்னு நான் கேட்கணும்.
நீ என்ன கேட்கணும்.
டேய் தம்பி, அணில் எதை குறிக்கும்?
ஏய் சார், ரெண்டு கொட்டையை குறிக்கும்.
ரெண்டு தானே குறிப்பா?
என்ன சார் என்ன கேட்டாரியா?
என்ன கேட்டாரு தம்பி?
என்ன கேட்டாரியா? ஏய் சார்,
அணில் எதை குறிக்கும்? ஏய் வாய முடுறான். வாத்தியாரு அணில் எதை குறிக்கும் கேட்டா, சார் அணில் பழத்தின் கொட்டையை குறிக்கும் சொல்லணும்.
ஆ ஓ அப்படி சுத்திட்டு போகாத, சாட்டு கட்டுலவா
சாட்ல போவாத, குட்டி சோறா போடுவேன்.
ஏமா அஞ்சாவது நேரத்துக்கு பத்தாவது போட்டாங்க.
அஞ்சாவது போட்டாங்க டீச்சரு.
அவங்க ஒரு டீச்சர் உட்காந்துருந்தாங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்ன கேள்வி கேட்டாங்க?
என்ன கேட்டமா? டேய் தம்பி, ஆந்தை எங்கே தங்கும்?
என்ன கேள்வி?
என்ன கேள்வி.
ஏய், ஆந்தை எங்கடா தங்கும்?
ஏய் டீச்சர் பொந்தில் தங்கும்.
ஆனா நாதாரு உனக்கு கைத்து மேல கொடுக்கலையா?
நாயே நாயே நாயே.
என்ன என்ன கேட்டாங்க
என்ன கேட்டாங்க டீச்சர்?
என்னடா கேட்டாங்க?
கேளுமா.
டேய் தம்பி, ஆந்தை எங்க தங்கும்?
ஏய் டீச்சர் பொந்து.
டேய் ஆந்தை எங்க தங்குன்னு கேட்டா டீச்சர் ஆந்தை மரத்தின் பொந்தில் தங்குன்னு சொல்லணும்.
நாயே நாயே.
ஐயோ சாட்டு கட்டுல சுத்தின்னு போவாத.
சாட்ல போவாத.
யாரு பாக்கணும்?
ஏய், இருந்தோறும் அப்பாவை பார்க்க வேண்டும் அல்லவா? சீக்கிரம்.
ஏன் சாட்டுமா?
அது சாத்தித்தாங்க இது.
புறப்பட போலாம்.
அப்படியாக.